இளம் பவுலரை நம்பவில்லை, பேட்டிங் பவுலிங் கேப்டன்சியிலும் வேஸ்ட். மும்பையை தோற்கடித்த ஹர்திக். csk அணிக்கு எதிரான போட்டியில் மும்பை அணியின் தோல்விக்கு அந்த அணியின் கேப்டன் ஹர்திக் பாண்டியாவே காரணமாக அமைந்துள்ளார். csk அணிக்கு எதிரான போட்டியில் மும்பை அணி இருபது ரன்கள் வித்தியாசத்தில் மும்பை அணி தோல்வியை சந்தித்தது. வான்கடே மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் மும்பை அணி தோல்வியடைந்தது ரசிகர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வழக்கமாகவே csk அணியிடம் தோல்வியடைய மும்பை அணி நிர்வாகம் விரும்பாது. அதன் காரணமாகவே மற்ற அணிகளை விடவும் csk அணியை வெல்ல வேண்டும் என்பதில் மும்பை அணி நிர்வாகிகளும் தீவிரமாக இருப்பார்கள். கடந்த மூன்று சீசன்களில் csk அணி இரண்டு முறை கோப்பையை வென்றதன் காரணமாகவே மும்பை அணியின் கேப்டன்சியில் இந்த சீசனில் மாற்றம் செய்யப்பட்டது. இந்த நிலையில் ஹர்திக் பாண்டியாவே மும்பை அணியின் தோல்விக்கு முக்கிய காரணமாக அமைந்துள்ளார். csk அணிக்கு எதிரான போட்டியில் களமிறங்கிய ஹர்திக் பாண்டியா ஆறு பந்துகளில் இரண்டு ரன்கள் மட்டுமே எடுத்து வெளியேறினார். குறிப்பாக எதிர்முனையில் நின்று rohitsharma அதிரடியில் பொளந்து கட்டிய நிலையில் ஹர்திக் பாண்டியா எளிதாக விக்கெட்டை கொடுத்து வெளியேறினார். அதேபோல் பவுலிங்கிலும் மூன்று ஓவர்களை வீசிய ஹர்திக் பாண்டியா நாற்பத்தி மூன்று ரன்களை விட்டுக் கொடுத்தார். மும்பை அணி வென்ற இரண்டு போட்டிகளிலும் ஹர்திக் பாண்டியா ஒரு ஓவர் கூட வீசவில்லை. இந்த போட்டியில் ஆகாஷ் மத்வால் பதினைந்தாவது ஓவரில் பதினேழு ரன்களை விட்டுக் கொடுத்தார். இதனாலே டெத் ஓவர்களில் ஆகாஷ் மத்வாலை நம்பாத ஹர்திக் பாண்டியா நேரடியாக பந்தை எடுத்து கடைசி ஓவரை வீசி வந்தார். அந்த ஓவரில் மட்டும் இருபத்தி ஆறு ரன்கள் விளாசப்பட்டது. ஏற்கனவே சிவம் துபே வந்ததால் முகமது நபி மற்றும் ஸ்ரேயாஸ் கோபால் இருவரும் நான்கு ஓவர்களுடன் ஹர்திக் பாண்டியா நிறுத்தினார். ஸ்ரேயாஸ் கோபாலுக்கு இன்னும் ஒரு ஓவர் கொடுத்து முயற்சி கூட செய்யவில்லை. இளம் வீரர்களான ஆகாஷ் மத்வால், ஸ்ரேயாஸ் கோபால் ஆகியோரை நம்பாமல் கடைசி ஓவரை வீச வந்ததே மும்பை அணியின் தோல்விக்கு காரணமாக அமைந்துள்ளது. இதனால் மும்பை அணி சொந்த மைதானத்தில் csk அணியிடம் பரிதாபமாக தோல்வியை சந்தித்துள்ளது. இந்த சீசனில் மும்பை அணி பெறும் நான்காவது தோல்வி இதுவாகும். இதனால் புள்ளி பட்டியலில் ஆறு போட்டிகளில் விளையாடி இரண்டு வெற்றி நான்கு தோல்விகளுடன் நான்கு புள்ளிகள் பெற்று எட்டாவது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. இதனால் மும்பை ரசிகர்கள் பலரும் ஹர்திக் பாண்டியாவை பொளந்து கட்டி வருகின்றனர்.